மனோரமா சிரிப்பூட்டும் மங்கை என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் எவ்வளவு பெரிய சோகீதத்தை உள்ளே வைத்துக்கொண்டு நகைக்கும் ராகீதத்தை வெளிப்படுத்துகிறார் என எவருக்கு தெரியும்? ஆம், சிறுவயதில் தகப்பனார் இரண்டாம் கல்யாணம் செய்து கொள்ள தானும் தாயும் ஒதுக்கப்பட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்து 10 வீடுகளுக்கு 10 பாத்திரம் தேய்த்து பலகாரம் விற்றும் கஷ்டப்பட்டார். அத்தோடு முடியவில்லை அவரது கஷ்டங்கள். பின்னாளில் நாடக நடிகர் ஆனபோது தன்னோடு நடித்த ராமநாதன் என்பவரை காதலித்து மணந்து கொண்டார். 1.5 வருடங்கள் கழித்து பந்தம் முறிந்தது. விவாகத்திற்கு சாட்சி கையெழுத்து போட்ட ஒரு சகோதர நடிகரே விவாகரத்திற்கும் சாட்சி கையெழுத்து போட்டார். சாட்சி கையெழுத்து போட்டவரே தன் தங்கையை மனோரமாவின் கணவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து மனோரமாவின் வாழ்வை கெடுத்தார். மனோரமாவின் மனதிடத்தை புரிந்து கொள்ளுங்கள். உனக்கு சிரிப்பு, எனக்கு வெறுப்பு. இதுதான் மனோரமா.